அவர் வந்து திமுக கட்சிக்கு இவர் பேசுனதுனால பாதிப்பு, இவர் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், நாளைக்கு வந்து திமுகவுக்கு வந்து தவறாயிரும், நம்ம நாளைக்கு ஆட்சி பிடிக்கிறது வந்து பிடிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பதவி விட்டு தான் அவர் தூக்கியிருக்காங்க. ஆனா மக்கள் எதிர்பார்க்கிறது என்னன்னா, முழுமையாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து முழுமையாக நீக்க வேண்டும், அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், முடிஞ்ச போக்சோ சட்டத்துல வந்து அவரை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு இந்து அமைப்பு தலைவர் பேசியிருந்தால் அல்லது ஒரு இந்து கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பேசியிருந்தால் இவங்கெல்லாம் ரோட்ல இருந்து நேரம் கையாமையான்னு கத்திக்கிட்டு உருண்டிருப்பாங்க. ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து உடனடியாக முதல்வர் வந்து அவர் பதவி நீக்கம் செஞ்சிருக்கணுமா, செஞ்சிருக்க கூடாதா?
ம்
பொன்முடிக்கு ரகுபதியும் சளைத்தவர் அல்ல. ஆனால் இந்த ரெண்டு பேரையுமே பதவியை விட்டு நீக்கிற வேலையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கமா இல்லை கேவலமானவங்களோட இருக்கிறோமா அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அதுல முக்கியமா ஆபாசமான சர்ச்சையான கேவலமான மனிதர்களோட எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோமா அப்படின்னு மரபுகளை மீறாத தமிழர்கள் அப்படின்னு நம்ம நாடே வந்து பேர் போன ஒரு தமிழ்நாடு. ஆனா இங்க கேவலமான வார்த்தைகளை எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்காங்க, முக்கியமான தலைவர்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல பொன்முடி அவர்கள் பேசினது தான் இன்னைக்கு நின்னா அஞ்சு படுத்தா பத்து அப்படிங்கிற மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த பேசியிருக்கார் சார். ஒரு சங்கத்தினுடைய தலைவராக இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உலகத்திற்கே பண்பாடு கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த இனம் தமிழ் பேரினம் அப்படின்று வரலாற்று ஆய்வாளர்கள் அறிஞர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் அல்லாதவர்கள் ஆட்சியில் இருக்கிறதுனால தமிழ் சமுதாயத்துடைய கலாச்சார பண்பாடு முழுக்க முழுக்க மழுங்கடிக்கப்பட்டுருச்சு. உதாரணமாக டிவி சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளை சன் டிவி போன்ற தொலைக்காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கலாச்சாரத்துக்கு மாறுபட்ட கதையாக தான் இருக்குது. அதே போன்று திராவிடர்களுடைய ஆட்சி, திராவிடருடைய மேடை பேச்சுகள், இந்த திராவிடம் திராவிடர் கழகம் அந்த சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, திமுக, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லை, பொன்முடி பேசுகிறது வந்து இப்போ நம்ம டிஜிட்டல் உலகத்தில் இருக்கிறோம். யார் எது பேசினாலும் உடனே நம்ம யூடியூப்பில் பார்த்துடலாம், வாட்ஸ்அப்பில் பார்த்துடலாம், ஃபேஸ்புக்கில் பார்த்துடலாம். ஆனால் சுமார் ஒரு ஆய் அவங்க கட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசிய வரலாறுகள் நிறையா உண்டு. அன்னைக்கு வந்து டிஜிட்டல் இல்லாதனாலே மக்கள்கிட்ட பெருசாக போகலை. இதை விட கேவலமாக பேசின நபர்கள் தான் திமுகவினர். திமுகவினர்கள்னாலே ஆபாச பேச்சாளர்கள் அப்படிங்கிறது தான் மக்கள் மத்தியில் உள்ள விஷயம்.
தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க வந்து அந்த தமிழருடைய கலாச்சாரத்தில் இவங்கெல்லாம் இரண்டரை கலந்து இவங்களும் தமிழர்கள் மாதிரி நடித்து மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கருணாநிதியை வந்து தமிழின தலைவர் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வீரமணி அவர் வந்து தமிழ அவருடைய பத்திரிகையில் விடுதலை பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ் தலைவர்னு போட்டுக்கிடுவார், அவரே போட்டுக்கிடுவார். தமிழர் தலைவர்னு சொல்லி அவரே அவருக்கு பத்திரிகையில எழுதிக்கிடுவார்.
ம்.
ஆனால் இவங்களாம் தமிழ் அல்லாதவர்கள். நம்ம வந்து வெளுத்ததெல்லாம் பாருங்க நம்பக்கூடிய தமிழ் மக்கள், வந்தவரை வாழ வைக்கும் தமிழக மக்கள், இந்த இவனுங்க இவனுங்கெல்லாம் ஃப்ராடு பசங்க, இவனுங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துறானுங்க, இவனுங்க வந்து நமக்கு எதிரான ஆட்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க எதையுமே இவங்க சிந்திக்காம இவங்களெல்லாம் ஆதரித்து இவங்க கட்சியெல்லாம் ஆட்சிக்கு கொண்டு வந்ததுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து கலாச்சாரம் வந்து சீர்கெட்டு போச்சு. உதாரணத்துக்கு ஒரு ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்த ஒரு அமைச்சர் அவர் வந்து பொது வெளியில இந்த மாதிரி பேசுறார். அவர் இன்னைக்கு மட்டும் இது பேசல, இதுக்கு முன்னாடியே பட்டியலின பெண்களை பத்தி தவறுதலா பேசியிருக்கிறாரு. பஸ்ஸில் வந்து இப்போ பயணம் மேற்கொள்கிற பெண்களை வந்து நீங்களாம் ஓசி பயணம் போறவங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த காணொலிலாம் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்தோம்.
ஆமாங்க.
அப்பவே திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி அவர் வந்து பேசியிருக்க மாட்டார். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேளு கே கே கேவலமாக இவர்கள் வந்து பேசுவதுங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள தமிழர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நம்ம வந்து சமூக வலைதளத்தில் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு மக்கள் வந்து மிக கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்காங்க. அப்படி வச்சதின் விளைவாக தான் உளவுத்துறையுடைய கவனத்தை கொண்டு போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவராக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அவர் வந்து முதல்வராக நடவடிக்கை எடுத்திருந்தால் ஒரு அமைச்சரா வந்து நேரம் பதவி நீக்கம் செஞ்சிருக்கணும். அவர் வந்து திமுக கட்சிக்கு இவர் பேசுனதுனால பாதிப்பு, இவர் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், நாளைக்கு வந்து திமுகவுக்கு வந்து தவறாயிரும், நம்ம நாளைக்கு ஆட்சி பிடிக்கிறது வந்து பிடிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பதவி விட்டு தான் அவர் தூக்கியிருக்காங்க. அப்போ முதல்வராக அவர் அவர் வந்து கட்சி தவறுங்கிறதை புரிந்து கொண்டு கட்சி தலைவராக இந்த வேலையை செஞ்ச நம்மள தமிழக முதலமைச்சர், அவர் முதலமைச்சருங்கிறத உணர்ந்து அவர் அமைச்சர் பதவி எடுக்கணும்ல. ஒரே விஷயம்தான், அது நூறு சதவீதம் அவர் பேசுறது தப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது.
கண்டிப்பா.
அப்படி தெரியும் போது முதலமைச்சர் வந்து டபுள் ஆக்ட் பண்றாரு. என்ன ஆக்ட்? திமுக தலைவரா வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்காரு, ஆனா முதலமைச்சரா நடவடிக்கை எடுக்கல. அப்போ பேசுறவர் வந்து திமுக கட்சியுடைய உறுப்பினரா அமைச்சரா?
ரெண்டுமே தான்
ரெண்டு பேர் தானே. அப்ப ரெண்டு பேரும் எடுக்கணும் இல்லையா? ஆனா இவங்க ரெண்டுமே இருக்காம மக்களை ஏமாத்துவதற்காக ஒரு கண்தடுப்பு நாடகத்துக்காக இந்த மாதிரியான வேலைகளை இவர்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா மக்கள் எதிர்பார்க்கிறது என்னன்னா, முழுமையாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து முழுமையாக நீக்க வேண்டும், அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், முடிஞ்ச போக்சோ சட்டத்துல வந்து அவரை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்.
சார். இதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஒரு சர்ச்சையான பேச்சுக்கு வந்து மாதர் சங்கம், மகளிர் அணி, இந்து அறநிலையத்துறை அமைச்சர் இவங்க மூணு பேருமே இப்ப வரைக்கும் பேசவே இல்லை. இதற்கு காரணம் என்ன சார்?
காரணம் என்னன்னா, இது வந்து நமது சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் காரணம். இதை வந்து நாங்கள் எப்பவும் வழக்கமாக பேசிக்கிறது தான், அதை தெரியாம நாங்கள் வந்து மேடையில் பேசிட்டாரு.
இல்ல ரகுபதி சொல்லியிருந்தாரு.
சரி, ஆமா, அது வந்து அவங்க இயல்பா இந்த மாதிரி பேசிக்கிறது வழக்கம்.
ம்
திமுக
இயல்பா இயல்பாக பேசுவதே இப்படிதான் பேசுவாங்களா?
அப்படிதான் பேசணும். அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காருல்ல, அமைச்சர் ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
ம்
நாங்க வந்து இயல்பா இப்படி பேசுவோம், டென் ஸ்லிப்பா இப்படி பேசுவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இந்து மதத்தையும் தமிழருடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் கிண்டல் அடித்து கேலி பேசுவது இவர்களுக்கு வழக்கமான ஒன்றாக இருந்திருக்கிறது. சக அமைச்சரே கட்சியை விட்டு கட்சி பதவியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒருத்தருக்கு உடனே ஆதரவாக கூட உள்ளவர் வந்து பேசுறாருன்னா, அப்ப முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு எந்த ஒரு பவரும் இல்லை, ஒரு ஆளுமை இல்லாத ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு. நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், அவரால் நம்ம கட்சி விட்டு மட்டுமே கட்சி விட்டு நிற்கிறதுங்கிறது ஒரு கண்பிடி, கட்சி விட்டு நிற்கல, பதவி விட்டு சும்மா ஒரு கண்துடைப்பு பண்ணியிருக்காங்க. நாமெல்லாம் ஆளுமையான அமைச்சர்கள், நம்மளை நீக்கிறதுக்கு முதல்வருக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிற நோக்கத்துல முதலமைச்சருக்கு பதிலடி கொடுக்க விதமாக சட்ட அமைச்சர் பேசுறாருன்னா, அப்ப இவங்களாம் எந்த அளவுக்கு தமிழர்கள் மீதும் மக்கள் மீதும் இவங்க வந்து இவங்க வன்மத்தை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாளியாக பார்ப்பாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்போ இதே வந்து வேற ஒரு அமைப்புடைய தலைவர் பேசியிருந்தால், உதாரணத்துக்கு ஒரு இந்து அமைப்பு தலைவர் பேசியிருந்தால் அல்லது ஒரு இந்து கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பேசியிருந்தால், இவங்கெல்லாம் ரோட்ல இருந்து நேரம் கையா மையான்னு கத்திக்கிட்டு உருண்டிருப்பாங்க. ஆனா இப்ப ஏன் உருள பேசுறது அவங்களுடைய ஆட்கள், அவர்களுடைய சகாக்கள், அவங்களாம் ஒன்னா உட்கார்ந்து ஒன்னா பேசி பழகக்கூடிய ஆட்கள். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நம்ம நண்பர் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க எந்த ஒரு போராட்டமும் எதுவுமே முன்னெடுக்கப்படாத. கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, வேற அமைப்புகளா இருந்தாலும் சரி, திமுக சார்ந்த மகளிர் அமைப்புகளா இருந்தாலும் சரி, யாருமே இதை பொறுத்து வாயை திறக்க மாட்டாங்க. கனிமொழி மேடம் அவர்களை கூட அதை வந்து ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லி பத்தாம் பொதுவாக பேசிட்டு போயிருக்காங்களே தவிர, இந்நேரம் தமிழக மக்களுக்கு எதிராக, ஒரு பெரிய மதத்துக்கு எதிராக, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி பேர் இருக்கிற ஒரு மதத்துக்கு எதிராக ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து உடனடியாக முதல்வர் வந்து அவர் பதவி நீக்கம் செஞ்சிருக்கணுமா, செஞ்சிருக்க கூடாதா?
நிச்சயமா.
ஆனா அவர் செய்யல. அவருக்கு உடனே ஆதரவாக இன்னொரு அமைச்சரும் பேசுறாருன்னா அப்போ இது வந்து எந்த மாதிரியான ஒரு சூழல்? திராவிடர்களை, தமிழ் கலாச்சாரம் பண்பாடு தெரியாதவர்களை தமிழ்நாட்டிலிருந்து முதல்ல மக்கள் அகற்றணும். கண்டிப்பா அகற்றுவாங்க. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம், உலகத் தமிழர்கள் முழுவதும் முருகப்பெருமானை கொண்டாடிட்டு இருக்காங்க, குலதெய்வத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. தென் மாவட்ட மக்கள்லாம் குலதெய்வத்தை கொண்டாடுவாங்க. இப்போ சென்னை முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மோர் கொடுக்கறது என்ன, பொங்கல் கொடுக்கறது என்ன, பிரசாதங்கள் வழங்குறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோலாகலமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோடே வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்குது, நார்மலான சென்னை கிடையாது. மக்கள் எல்லாமே ஆன்மீக விழிப்புணர்வோடு இறைவனை வழிபடக்கூடிய அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பூமி தமிழ்நாடு. சொல்லப்போனால் பனிரெண்டு ஆழ்வார்கள், வைணவ மதத்தினுடைய பெரியவர்கள் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ஆழ்வார்கள் பனிரெண்டு பேருமே உருவானது தமிழ்நாட்டில் தான். வைணவ சமுதாய வைணவ சமுதாயத்தில் நாலாயிரம் திவ்ய திரும்ப பிரபந்தம் உருவாக்கப்பட்டதும் தமிழர்கள் தான், தமிழ் மொழியில தான். அப்படி தமிழுக்காக வாழ்ந்தவர்கள் சொல்லப்போனா அறுபத்தி மூணு நாயன்மார்கள். சிவபெருமானே வந்து தமிழ்நாட்டில் தான் திருவிளையாடல் அறுபத்தி மூணு திருவிளையாடலும் பண்ணிருக்கிறதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அதுக்கு பல கோயில்கள் இருக்கு, வரலாறு இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல அந்த ஆன்மீக பூமியில ஆன்மீகத்திற்காகவே வாழக்கூடிய மக்கள் இருக்கிற இடத்துல இந்த வந்து கடவுள் இல்லைன்னு சொல்ற ஆட்கள், இந்த மாதிரி ஆபாசமாக பேசக்கூடிய ஆட்கள்லாம் பட் எப்படி ஜெயிச்சு வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. நிச்சயமாக திமுக திராவிட தலைவர் திராவிட மாடல் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு அமைச்சர்களையும் பதவி விட்டு நீக்கவில்லை என்றால் அவர் வாழ்நாளில் இனிமேல் முதலமைச்சராக பதவியேற்க முடியாது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்து.
இன்னைக்கு வந்து பொன்முடி அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து இதற்கு ஆஹ் எதிர்ப்பு வந்து அதிகமா வந்துட்டு இருக்கு. இதுல துரைமுருகன் அவர்களும் வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து சர்ச்சையான ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அதுக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பும் கேட்க கேட்டிருக்காரு. இப்ப திமுகவில் இருக்கக்கூடிய அதாவது மூத்த தலைவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி சர்ச்சையான வாதங்களை வச்சுக்கிட்டே வராங்களே, அது முக்கியமா இந்து மதத்தினரை அதிகமாகவே வந்து சாடிட்டு வராங்க. இப்போ ஆர் ராசா அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா, கயிறு கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, அப்படி வச்சிருந்தா நீ வந்து கட்சி கூட்டத்துக்கு ஆஹ் கட்சி கூட்டத்துக்கு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு.
திமுக காரனே கிடையாது.
இந்துக்களை தொடர்ந்து அவங்க இழிவுபடுத்துவதற்கு காரணம் என்ன?
காரணம் என்னவென்றால் அவர்கள் வந்து சிறுபான்மை ஓட்டை முழுமையாக நம்பி இருக்கிறார்கள். இந்துக்கள் வந்து ஏமாளிகள், இவர்கள் வந்து ஐநூறு ரூபா கொடுத்தா ஓட்டு வாங்கிக்கிடலாம், இவங்களுக்கு வந்து வெக்க சூடு சோரணம் மான ரோசம் எதுவுமே கிடையாது, நம்ம எப்படி திட்டுனாலும் இவனுங்க நமக்கு ஐநூறு ரூபா கொடுக்குற பணத்துக்கு விலை போயிடுவானுங்க அப்படிங்கிற அடிப்படை ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க் மதுபார்களை விற்கப்பட்டு இளைஞர்கள் சொல்லப்போனால் இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு இளைஞர்கள்லாம் டாஸ்மார்க் மதுபாருக்கு அடிமைப்பட்டு ஹார்ட் அட்டாக்ல இருக்கக்கூடிய, மாரடைப்பு நோயில் இறக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே நம்மளுடைய சகோதரிகள் தான் தாலி இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. அப்போ குடியாரர்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் உருவாகி விட்டார்கள். அதே மாதிரி சிறுபான்மை வாக்குகளை எல்லாம் குறி வச்சு இவங்க வந்து வாக்கு அரசியல் தான் பண்றாங்க. சிறுபான்மையர்களுக்கு இவங்க நல்லது செய்யல, அவங்களுக்கு நல்லது செய்ய போறதும் கிடையாது. சும்மா ஏமாத்தி வாக்குகளை பெற்று அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற இந்த அடிப்படையில தான் இவங்க வந்து செயல்படுறாங்க. இவங்க இந்த இவங்களுடைய நோக்கம் என்பது தமிழர்கள் முழுக்க முழுக்க ஏமாளிகள், ஏமாந்து வாக்களித்து விடுவார்கள் அப்படிங்கிற சிந்தனை அடிப்படையில் தான் இந்த மாதிரி செய்யறாங்க. ஆனால் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழர்களுடைய மனநிலை வேறு, இப்ப இருக்கிற தமிழர்களுடைய மனநிலை வேறு. அதாவது தொன்று தொட்டு ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள் தமிழர்கள், அது எந்த மாற்று கருத்து கிடையாது. அதாவது சிறு தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, பெருந்தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, தொன்று தொட்டு இறைவனை வழிபடக்கூடியவர் தான் நம்ம. இதிகாசங்களாக இருக்கட்டும், புராணங்களாக இருக்கட்டும், சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், எல்லா இதுலையுமே நம்ம வந்து ஒவ்வொரு திணை தாயிதாக இருக்கட்டும், முருகர், கொற்றவை, சேயன், மாயன், இப்படி எல்லா கடவுளையும் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இவர்கள் வந்து தெளிவாக இவர் என்ன சொல்றாரு, சைவம் வைணவம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சைவம், சைவத்தை சிவனை முருகரை கும்பிடக்கூடியவர்கள் உண்மையாலுமே சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற ஆட்களா இருந்தா திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா? பெருமாளை கும்பிடக்கூடிய ஆட்கள் ஓட்டு போடுவாங்களா? இவர் இப்படி பேசுறாரு, நாளைக்கு நம்ம வந்து இதனால ஆட்சி இழக்கக்கூடிய ஒரு சூழல் வருமே, இவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணுமே அப்படிங்கிற அந்த சிந்தனை ஏன் இது வரைக்கும் முதல்வருக்கு வரல? இப்போ அப்படி பார்த்தா முதல்வருடைய மனைவி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைனா ஆஞ்சநேயர், சனிக்கிழமைனா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதும், திங்கக்கிழமைனா சிவன் கோயிலுக்கு போகிறதும், செவ்வாய்க்கிழமைனா முருகர் கோயிலுக்கு போகிறதும் அவங்க ஒரு ஆன்மீகமாக இருக்காங்க. அப்போ அவங்கள மாதிரி ஆட்களாச்சும் முதல்வர்கிட்ட சொல்லணும்ல, இந்த மாதிரி கேவலமாக பேசியிருக்கானா அது என்னையும் சேர்த்து தான் பேசியிருக்கான், அவனை ஃபர்ஸ்ட் பதவி விட்டு தூக்கியா அப்படின்னு சொல்ல தெரியாதா?
கண்டிப்பா.
இந்த மாதிரியான சூழல்கள் வந்து இவங்க வந்து முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய நபர்கள். அதனால இப்ப இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல ஒரு புரட்சி ஏற்பட்டுறக்கூடாது, அரசுக்கு எதிரான மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில திமுக தலைவராக அவர் செயல்பட்டு அவரை வந்து கட்சி பதவியில் மட்டும் நீக்கியிருக்கிறாரு. அவர் உண்மையாலுமே முதல்வராக அவர் சொல்வார்ல, நான் ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து தமிழ்நாடு அரசை கலைக்க வேண்டும். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை என்னென்னவோ நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். உலகிலேயே தமிழ்நாட்டிலேயே இந்திய இந்தியாவிலேயே அதிக வந்து தவறுகள் நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறதுன்னு தான் எல்லாம் சொல்றாங்க. எப்ப தமிழக அரசு அமைச்சர்கள் வீட்டில் வந்து ரைடு இல்லாத அமைச்சர்களே கிடையாதுங்கிற அளவுக்கு தான் இந்த நாடு ரொம்ப மோசமான ஒரு சூழல்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆளுநர் அவர்கள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ் பெண்களை, எங்களுடைய சகோதரிகளை தவறுதலாக பேசிய, எங்களுடைய பெற்றோர்களை, தாய்மார்களை, நம்மளுடைய உறவினர்களை தவறாக பேசிய அமைச்சர் பொன்முடி மட்டுமில்லை, அவருக்கு அவர் பதவியை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினை உள்ளிட்ட அனைவரையும் டிஸ்மிஸ் செய்யணும். அப்படி செஞ்சா செய்யாவிட்டால் அவங்களுக்கும் அப்போ பவர் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு அர்த்தம். அவங்க கிட்ட பவர் இருக்குது, தவறை தட்டி கேட்கிற இடத்துல அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொன்னால் திமுகவுடைய அரசை முழுமையாக கலைக்கணும். இவர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு நாளா ரெண்டு நாளா பார்க்கணும். இந்த ரெண்டு அமைச்சர்களும் சரி, பொன்முடிக்கு ரகுபதியும் சளைத்தவர் அல்ல.
ம்.
ஆனால் இந்த ரெண்டு பேரையுமே பதவியை விட்டு நீக்கிற வேலையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் இவருடைய ஆட்சியை கலைக்க வேண்டும். இதுதான் தமிழக மக்களுடைய கோரிக்கை, இறைவனை நம்பக்கூடிய தமிழர்களுடைய கோரிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை உள்ள தமிழர்களுடைய கோரிக்கை. அப்படி இல்லை என்றால் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அரசன் வந்து அன்றுதான் கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெய்வம் நிச்சயமாக திமுகவை நின்று கொள்ளும், அழிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
இப்போ செல்வ பெருந்தகை சொல்றாரு, கடவுளுமே வந்து சந்தோஷமாக இருக்கிற ஒரே ஒரு ஆட்சி அப்படின்னா திமுக ஆட்சி தான். ஆஹ் மனிதர்கள் மண்ணில் இருக்கிற வரைக்கும் அதிமுக ஆட்சியை பிடிக்கவே முடியாது, திமுக தான் ஆட்சி கட்டில இருக்கும் மனிதர்கள் உயிர் வாழ்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் இது எப்படி பாக்குறதுன்னா, இப்ப ஏற்கனவே அவங்க காங்கிரஸ் நிலைமை என்ன, அவங்க காங்கிரஸ் கட்சி வந்து இருக்கிற வரைக்கும் இனிமேல் மத்தியில் ஆட்சி பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை தமிழ் இந்தியா முழுவதும் இருக்கு இல்லையா? அப்ப அதான் அவர் ஒரு அவரால் அவர் இயலாமையை, நம்ம காங்கிரஸ் கட்சி எதுக்குமே வேலைக்கு ஆகலை, செயல்படலை, ஒண்ணுமே பண்ணலை அப்படிங்கிற அடிப்படையில் இனிமேல் நம்ம ஆட்சிக்கே வர முடியாது மத்தியில அப்படிங்கிற அடிப்படையில அவர் வந்து மனம் வெதும்பி துன்பப்பட்டு துயரப்பட்டு அதிமுக நம்மளை மாதிரி வந்துடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
அதான் அவருடைய கனவு. கனவு காண்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு.
ம்.
அதுக்கு செல்வ பெருந்தகை மட்டும் விதிவிலக்கு கிடையாது. அதிமுக ஆட்சி பிடிக்குமா பிடிக்காதா மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதிமுக அதிமுக ஆட்சி பிடிக்கிறதும் சரி, பாஜக ஆட்சி பிடிக்கிறதும் சரி, இல்லை நாம் தமிழர் ஆட்சி பிடிக்க பிடிக்கிறதும் சரி, எது எந்த கட்சி ஆட்சி பிடிக்கணுங்கிறது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இவருடைய கனவை அவர் சொல்லியிருக்காரு. கனவு காண்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு.
இப்போ திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காங்களே, அதிமுக வந்து இலவு காத்த கிளி போல வந்து
இல்ல இது வந்து எப்படின்னா, அதை எடப்பாடி ஐயா ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆடை பார்த்து ஓனாய் அழுதுதாங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஓனாய் ஓனாய் கதை ஆட்டு கதை சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி வந்து வைக்கிறது அவங்களுடைய விருப்பம், சரியா? இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல திமுகவுடைய முக்கிய தலைவர்கள் ஜெயிலுக்குள்ள இருந்தாங்க. அது தமிழ்நாடு சிறையில் இல்லை, திகார் சிறையில இருந்தாங்க.
ம்.
அப்ப அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல நீங்க படிச்சிருக்கீங்களா, பார்த்திருக்கீங்களா? காங்கிரஸ் கூட நாங்க யாருக்கு கூட கூட்டணி வைக்க கூடாதுங்கிறத இப்ப முடிவு முதல்ல முடிவு பண்ணிட்டோம். வேற யாரு கூட நாங்க கூட்டணி வச்சாலும் வைப்போமே தவிர காங்கிரஸ் கூட நாங்க வைக்க மாட்டோம்.
சொல்லியிருந்தாங்க.
எங்க க எங்க கழக கண்மணிகளை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கொள்ளையடித்த கண்மணிகளை எப்படி திகார் சிறையில் வைக்கலாம் அப்படிங்கிறதையும், அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் என்மகள் கனிமொழி கவிதை எழுதினதையும் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் நடந்த சம்பவம் என்ன? பதினஞ்சு நாள்ல பதினஞ்சு நாள் ஒரு வாரத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. இது வந்து வரலாறு. அப்படி திமுக வந்து காங்கிரஸ் கூட மட்டும்தான் கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சி கூட அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த கூட்டணி கட்சி ஆட்சியில் இருந்தது தான் திமுக. நாளைக்கு திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்காதுங்கிறது நிச்சயமா செல்வ பெருந்தகையோ திருமாவளவனோ சொல்ல முடியுமா?
ம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
அவங்க எப்படி வேணாலும் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்வாங்க அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக. நாளைக்கு வந்து பாஜக தனி பாஜக தனி மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு ஒரு சூழல் ஏற்பட்டால் இதே திமுக எங்களுக்கு நான் மூணு அமைச்சர் கொடுத்துருங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம்னு சொல்லி மோடி ஐயா காலில் விழுந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. காங்கிரஸ் தான் கழட்டி தூக்கி தூர போட்டு போயிடுவாங்க. இது வந்து கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி கட்சிக்கு ஜாலர் அடிக்கிற விதமாக பேசுறது வந்து இயல்பு. இவங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நாலு வருஷமா இவங்க ஒண்ணுமே பண்ணல. அடுத்த தலைவர்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய பேரெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு அதில் வந்து கலைஞர் கருணாநிதி, கருணாநிதி கூட எழுத மாட்டாங்க, கலைஞர் நூற்றாண்டு கட்டிடம் ஏற்கனவே இருக்குல்ல பில்டிங்கு, அதுக்கு வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க. என்னடா வேக வேகமாக சுண்ணாம்பு அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் காமராஜர் ஐயா பேரோ, கக்கன் ஐயா பேரோ, வ சிதம்பரனார் ஐயா பேரோ, இப்படி யார் பேராவது முன்னாடி நம்ம சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான தலைவர்கள், இந்தியாவில் உள்ள சிறந்த தலைவர்கள், இப்படிப்பட்ட தலைவர்கள் பேரெல்லாம் அடிச்சுட்டு நூற்றாண்டு அப்படிங்கிற ஒரு பேர்ல சுண்ணாம்பை மட்டும் அடிச்சு அது பேரை மாத்திடுறாங்க.
ம். ம்.
இதை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி செய்யும்போது இது எல்லா மக்களுக்கும் தெரியும். தெரிஞ்சு தெரிகிற அந்த காலகட்டத்தில் அப்ப நம்ம ஆட்சியை இழந்துருவோம், திமுக பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுக கூட்டணி வைத்தால் நம்ம நூறு சதவீதம் வீழ்ச்சி ஆயிடுவோம் அப்படிங்கிற அந்த பயம் காரணமாக
ம்.
இப்ப ஆட்சி அதிகாரத்துல இருந்து நல்லா மகிழ்ச்சியா இருக்காங்க. அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளுக்குள்ள எல்லாத்துக்குமே பயம் வந்துட்டு, முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அது கூட்டணியில் இருக்க அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அவருடைய கூட இருக்கிற ஐயா செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், இப்படி எல்லாருக்குமே வந்து பயம் வந்துட்டு.
ம்.
என்ன பயம்னா, நம்ம வந்து இப்ப எம்எல்ஏ இருக்கோம், அடுத்த நம்ம எம்எல்ஏ ஆக முடியாது, புதுசாக ஒரு கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி உருவாக்கி விட்டால் நாம் வந்து வீழ்த்தப்படுவோம், மக்கள் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எப்படி அதிமுக மிகப்பெரிய அளவில் வீழ்த்தப்பட்டதோ அதே போன்று திமுகவும் வீழ்த்தப்பட்டுரும், திமுக வீழ்த்தும் போது நம்ம கூட்டணி கட்சி எல்லாமே நம்ம அவுட் ஆயிடுவோம் அப்படிங்கிற பயம் காரணமாக அடுத்தவர்கள் கூட்டணி வச்சிடக்கூடாது, அப்ப அதிமுக அழிஞ்சிரும், பிஜேபி வந்து பிஜேபி வந்து அவங்க அழிஞ்சிருவாங்க, பிஜேபி வந்து இவங்க அழிஞ்சிருவாங்க, இவனுங்க அழிஞ்சு போயிருங்கிற பயத்துல அப்படி மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து பாஜகவினருடைய புதிய தலைவர் வந்து வந்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எந்த ஒரு போட்டியும் இல்லாமல் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் ஆஹ் திமுகவுல வந்து நிறைய ரெய்டு, இந்த மாதிரியான சர்ச்சையான விஷயங்கள், அவங்கள பத்தின நிறைய விவரங்கள் எல்லாமே சேகரிச்சு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுட்டே வந்தாரு. இப்ப புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டது. ஆஹ் இவர் வந்ததும் வந்து திமுகவினுடைய பலம் வந்து வீழ்த்தப்படுமா, இல்ல வந்து அவங்களுக்கு லாபமாக இருக்குமா சார்?
இது அவங்க அரசியலுக்கு ஒரு பிரச்சனை. ஆனால் அண்ணாமலை அண்ணனை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லலாம், முந்தையோட இப்போ சுதந்திரமாக, முந்தைய வந்து அவருக்கு நேரம் வந்து கட்சி மீட்டிங் அது இதுன்னு நேரம் ரொம்ப குறைவாக இருந்தது. அப்போ வந்து அவர் அப்படி இருக்கும்போது அவளை ஃபைட் பண்ணார்.
ம்.
இப்போ வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ரீ ஃபைட்டராக திமுகவை மிகப்பெரிய அளவில் வீழ்த்துறதுக்கு அண்ணன் அண்ணாமலை காரணமாக இருப்பார்.
ம். ஒரு கட்சி நிர்வாகியாக.
ஆமாம், கட்சி நிர்வாகியாக இருப்பார். நாளைக்கு அவர் மத்திய அமைச்சர் கூட ஆகலாம்.
ம்.
எப்படி என்றாலும் திமுகவை வீழ்த்துவதில் அண்ணாமலையோட பங்கு நூறு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து தமிழக மக்களுடைய கருத்து. அதே போன்று நயினார் அவர்கள் வந்து ஒரு அனுபவம் உள்ள ஒரு தலைவர், அதிமுக அமைச்சராக இருந்தவர், பணக்குடி அவங்களுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம், எங்கள் ஊர் பக்கத்தில் தான். அவங்களாம் வந்து அரசியல் அவங்க போக போக தான் தெரியும் அவங்க இந்த அரசியல் எப்படி பண்ணுறாங்கன்னு. எப்படி பார்த்தாலும் திமுகவை வீழ்த்துவதற்கு தானே அவங்களுடைய எதிர்கட்சியாக இருக்கும்போது நினைப்பாங்க. அப்போ அதுக்கான வியூகங்கள் தானே அவங்க அமைச்சிருப்பாங்க. அண்ணாமலை எடுக்கிறதுக்கு வந்து கடும் அதிருப்தி மக்கள் மத்தியில் இருந்தும் கூட எடுத்து நயினார் அவங்கள்ட்ட அந்த பதவியை கொடுக்குறாங்கன்னா அப்போ அண்ணாமலை அவர்களுடைய பங்களிப்பை வேற விதமாக எப்படி பயன்படுத்துவாருங்கிறது யாருமே சிந்திக்கலை. இப்போ முந்தைய ஒரு கட்சி தலைவராக அவருக்கு நிறைய வேலை பளு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு முழுக்க முழுக்க திமுகவை வீழ்த்துவார் அண்ணாமலை அப்படிங்கிற அடிப்படையில் தான் மேலே வந்து சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து.